வணக்கம் அன்புள்ள விவசாயிகளே, இன்னைக்கு நாம பார்க்க போற நெல் வகை மொட்டை கருப்பன். இது பெரும்போகத்தில் பயிரிடப்படும் ஒரு சிறந்த நெல் வகை. செப்டம்பர் நடுப்பகுதி முதல் அக்டோபர் நடுப்பகுதி வரை விதைப்பு காலம். மேலும் 120 முதல் 135 நாட்களில் அறுவடைக்கு ரெடி ஆகிடும். இந்த இரகத்திற்கு பொதுவான முக்கிய நோய் நெல் குலை நோய், Rice Blast. இலை, தண்டு, கணு மற்றும் கதிர் பகுதிகளில் சாம்பல் நிற மையத்துடன் கூடிய கண் வடிவ புள்ளிகள் தோன்றும். கழுத்து பகுதி கருப்பாக மாறி கதிர் உடைந்து தொங்குவதால் பயிர் முழுவதும் எரிந்தது போன்ற தோற்றம் ஏற்படும்.
அதிக நைட்ரஜன் உரம் பயன்பாடு, 25 முதல் 28 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, 90% காற்றின் ஈரப்பதம் மற்றும் தொடர்ந்து நீர் நிறைவு இல்லாமை போன்ற காரணங்களினால் நெல் குலை நோய் மிக வேகமாக பரவும்.
தடுப்பு நடவடிக்கையாக NPK 150 50 60 kilogram by hectare அளவை பின்பற்ற வேண்டும். யூரியா பயன்பாட்டை குறைத்து சணப்பு, தக்கை பூண்டு, அகத்தி போன்ற பசுந்தாள் உரங்களையும் வேம்பு, கிளிரிசீடியா, பொங்கம் போன்ற பசுந்தழை உரங்களையும் பயன்படுத்துவது நல்லது. மேலும் பயோஃபில்ம் அல்லது அசோர் ஹைசோபியம் போன்ற உயிர் உரங்கள் மூலம் யூரியா தேவையின் 50% வரை பாதுகாப்பாக பதிலீடு செய்யலாம்.
இதுதான் மொட்டைக்கருப்பன் நெல் வகையின் முழு தகவல். அடுத்த பயனுள்ள விவசாய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். Agri தமிழா, உங்கள் விவசாயத்தின் நவீன தோழன்.